பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே ரதனா இந்த நாளை கத்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவாராக இந்த நாளில் சாத்துடைய தந்திரங்களை உடை தேறிவாராக இந்த நாளிலே வான மண்டலத்தின் பொருளாதாரின் சேனைகள் எல்லாம் முறிப்பாராக இந்த நாளிலே நீங்கள் போற காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாய் இருப்பதாக இந்த நாளிலே நீங்கள் காணாததை காண கிருவை தருவாராக இந்த நாளில் தடைகளை உடைத்து காரியத்தை வாய்க்கச் செய்வாராக இந்த நாளில் அடைக்க வேண்டியதை அடைத்து தீர்க்கட்டும் வர வேண்டிய அமௌண்ட்டும் வரட்டும் இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவார் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் இந்த நாளில் நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி உண்டாக செய்வார் இந்த நாளிலே உங்களுடைய எல்லா சிறையிருப்பை மாற்றுவார் இந்த நாளில் விளைவின்னத்தை கொண்டு வர நினைக்கிற சாத்தானுடைய கைகளை உடைக்கிறார் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆபத்தையோ விற்கினத்தையோத்தியை கொண்டு வர நினைக்கிற ಸತ್ರುಡೆ ಕೈಯ ಕತ್ತರ್ ಮುರೀಕರೋಲ್ಮನಾಡ ಸಗದಿನಿ ಕದುನ ರಗದಿನಿಯಾ ಕಡಲಾ ದುಡಬಲವಾ ಹಾ ದೀರ್ಮಿ ಕದುನ್ லீபனா சந்து பியாந்தர் ஹீலை கேத்துடா இந்த நாளில் இருக்கிற சத்துருடைய தடைகளை உடைக்கிறார் இந்த நாளில் வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை முடிக்கிறார் இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை முறி இந்த நாளில் உங்கள் வேலையில் ஒரு அற்புதம் நடக்கும் வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை தருவார் இந்த நாளில் கர்ப்பத்தின் கனியிலே ஒரு அற்புதம் நடக்கும் இந்த நாளிலே தமிழ் சித்தத்தை பரிபூர்ணமாய் விளங்க பண்ணுவார் இந்த நாளிலே கத்தர் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார் இந்த நாளில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறது இந்த நாளில் நீங்கள் போகிற இன்ட்ரவியூவில் ஒரு சக்ஸஸை காண திரும்பி தருவார் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனை கத்தர் கட்டளை இடுவாராக இந்த நாளில் தேங்க் உள்ளாடு உங்கள் போக்குவரத்தை கத்தர் பாதுகாப்பார் இந்த நாளிலே நீங்கள் அப்ளை பண்ணுற காரியத்தில் ஒரு மிராக்கள் நடக்கும் தேவசித்தம் வெளிப்படும் இந்த நாளிலே உங்களுக்கு சொப்பனங்களை காண்பிப்பாராக தரிசனங்களை காண்பிப்பாராக ரை பாபா ஷீடா க லா ராபா லபா க ರನ್ ಖನ ದೇರ್ಖಲ ಬೌರ ದೀಪ ನಂತರ ಹೇರ್ ಬಿ ನ್ಯಾಂತು ರೋಷೆನ್ ಕರಬ ಶಂತ್ಮೇ ಶಂತೆ ಕಲ್ಕು ರಿ ರಭ ತುರಬಲ ಶಿಮಿ ಕದರಬಲ ದಿ ಹಂತರ ಬರೀ ಶಗದಿರ್ಬಿ ಅಖರಭೋ ரே பபா ரகல் கரா துரபினே ஷேக்கேன் வரா லாக்கல் குட்டல் ப ரகதி நி கதுன்கடா துடப ரகதி யாத்தல் பரே ஷேக்கேனே லோகன்ம ரகுல் கபௌ கப ரது நம ஷபரபா ரீ பபா ஷேக்கே ரது ரபா கதுடபல் அதுனா லேன்மானா சந்துடபா க எல்லார் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு செவிங்கள் ஒரு அக்கினி உங்கள் மேலே இறங்கட்டும் இந்த காலை தோறும் புதிய கிருபையினால் நிரப்புகிறவர் இந்த அதிகாலையில் தேடுகிறவன் கண்டடைவான் வேலையில் இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை வயலின் வசதியை கண்டடை கீர்பை தருவார் குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு கர்ப்பித்தண்ணியை கொடுத்து காண கீர்பை தருவார் ஃபினான்ஷியலாக இருக்கிற சிறையிருப்புகளை மாற்றுகிறார் குடும்பத்தில் இருக்கிற கட்டுகளை உடை தெரிகிறார் குடும்பத்துக்கு ரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் உடைத் தெரிகிறார் எல்லா சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது இந்த நாளில் உங்களுக்கு ஒரு ஜெயம் உண்டாகட்டும் நீங்கள் போகிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் தேவன் சித்தமில்லாத காரியங்கள் விலகி போகட்டும் இந்த நாளில் தேவ சித்தம் பரிபூர்ணமாய் நடக்கட்டும் இந்த நாளில் உங்களுக்கு குரோதமாக இருக்கிற சத்துருடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் கத்தர் அழித்து நின்றன இந்த நாளில் ஒரு விசேஷித்த ஆவியை கத்தர் வைக்கிறார் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கத்தர் வைக்கிறார் இந்த நாளில் எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது இந்த நாளில் பல மணி நேரம் ஜெபிக்கிற செவாவை உற்றுகிறார் இந்த நாளிலே நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு காரியத்துக்காக அப்ளை பண்ண போகிறேன்னு போகிறக்காக அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது கத்தர் அரசாங்கத்திலே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவருடைய கண்களிலே தயவு உண்டாக்கி உங்களுக்கு நடப்பிக்க வேண்டிய காரியங்களை நடப்பித்து உங்களுக்கு வர வேண்டிய பிளான் அப்ரூவல் டாக்குமெண்ட் எதுவாக இருந்தாலும் கத்தர் கொண்டு வந்து கொடுக்குற அற்புதத்தை இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீர்கள் லுபரா சிதனமா கடபலா துடபலா ஷதனி கதுனா ரீதல்வரா துன்மனமா ஷம் ரகதினியா <kidalkana> ಿ ರಿಯಂಥ ರೀಬೋಲೋಕೋ ಠಲ್ಕ ರಿನ ಭೂ ಶಿಡೇ ಕೇ ಠಲ್ಕು ನಬೋ எல்லாரும் இணைந்த அந்நிய பாஷையில் செபிங்க உங்களை கர்த்தர் அனல் மூட்டுகிறார் உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டு மகளை உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க இன்னும் ஒரு விஷேஷத்தை அபிஷேகத்தால் கத்தன் நரப்பத்தக்கதான ஒரு அதிசயத்தை ரெகலோ துடபல ஷகதனமா ஷகதினியா கடலா ரே கே நமா சந்து இறக்கி கப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க ரெபு கபா ரபா வியாதி நீங்குது லதுனி கமனா கட்டுகள் உடைகிறது ரீதல் குரபா சந்துரபா பலவின மாறுகிறது ரோபவோ ஷேகே பகுனா கதன துடபா

ನೀದನ್ಮನ ಲಧುನಿಕ ಕದುನಮ ನಮ ಶಧುನಿ ಕದುರನ ಕಂಕರ ದುರಗನಮ ಸಂತುಡವ ನೀಡನಕರ ಲದುರವಿ ಶಬರಭ புதிய பாஷை தருகிறார் பெற்றுக்கொள்ளுக பெற்றுக்கொள்ளுக எல்லாரும் இழைந்து இணைந்து ஆவில செவிக்கும் போது உங்கள் வியாதி இப்போ நீங்குது உங்கள் வெளவீனல் மாறுகிறது புதியண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார் பற்பல பாஷைகளை கொடுக்கிறார் நவமான பாஷைகளை கொடுக்கிறார் ஒரு குற்ற ஜனத்தை உங்கள் மூலமாக எழுப்புபடி கத்த வைத்திருக்கிறார்

கர்த்தர் தான் தேவன் என்று உறுதிப்படுத்தி காட்டினது போல் நாட்களிலே கர்த்தர் தான் தேவன் என்று உறுதிப்படுத்தி காட்டுகிற ஒரு வயராக்கியத்தின் ஆவி கத்தர் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டு கலந்து கொள்கிற உங்கள் மேலே கத்தர் கட்டா விழுக்கிறத பாக்குறேன் குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும் பிரிவினைகள் மாறட்டும் வீண் செலவுகளை முறிக்கிறேன் தரித்திரங்களை உட்டைக்கிறேன் தேவையில்லாத டென்ஷன் ஆர்குமெண்ட் வீட்டை விட்டு மாறட்டும் குடும்பத்துக்குள்ள அன்பு சமாதானம் பெருகட்டும் ராகு ரூ கல்போரா சீமேனை கேட்டே கூறும் ರಾಧಿನ ಕರದುರಬಲ ಬಂಕರಬ ರಿಬನ್ಮ ನಮ ಸಂತುರ ಬಲಬೋಕ ತುಡಬ ರೀಬಲ ಹದುನಿ ಕದುರನಮ ಸಂತುರಬ ರಘದನ್ಮೇನೆ ಕೆ ಟೇ ಕೊರಬ ಕಲಕಂತ ರಘದನ್ಮ ನಮುದಲ್ಬರ ಸದುನಿ ಕದುರಬಲ ಸಂತರಬಲ ಉಡುದುರಿಬಿನ ಕಲ್ಕುಡು ದನ್ಬನ ಸಿದಾಕ ತುಡಬರ ದೇಕಂತ ರಗದನ್ಮೆನೆ ಕೆ ತಲ್ಬರ ರೀ ತಲ್ಪು ನಮ ಸದುನಿ ಕತುಡಬ ಲಗದನ್ಮೆನೆಮೆ ಕೆ ಟೇ ಕರಬ ನೆಲ್ಲ ಬಾಯ್ಲೆ ವಿರಿವಾಯ್ತೆರ್ ಮಗಳೆ ಪತ್ತ ನರಪುಗ್ರಾರ್ ಮಗಳೆ கத்த நிரப்புகிறார் மகனே பெற்றுக்கொள்ள அபிஷேகத்தை அபிஷேகம் பெற்றவர்களாய் வாட்டு மல்ல லட்சங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர்களா அதற்கு தூண்களாய் கத்தரவங்களை நிறுத்துகிறதை பார்க்கிறேன் லோ கது நவா சிடா க துடப ரகதன்வினை கேட்டே கொள்ளபோ தேவ தயவு மனுஷ கண்களில் தயவு இந்த நாள் உண்டாக செய்வார் ரகத நவா கல் அபோ ரத நமா சகுனா லீ கல் கர் அபலோ க டேல் பர் அது நமா சகது நிமி கது நபா லேபரோ சிகதன்மனமா சம்து ரதல் கரபா பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்கள் அக்கினிய ரதல் கடக தன்கன வாசி தாட்க துட கலகோ ரதனே ಜೀವ ಊಟ ಊಟ ಜೀವ ತಣೀರ ಊಟಗರ ಊಟ ಪೆರು ಕಡೆ ಓಡುಗ ಅಭಿಷೇಕ ಕತ್ತ ಕಟ್ಟನ್ ಲೇಟಾ ಕೂಡ ಕತ್ತಿರೋ ಬರ ಸೆಕೇರ್ವ ಲೋ ರದನ್ ರಾಕ್ಕ ಲೋ ಗರಾದಿ ಅಂತ ರದನಮ ಶಗದಿಯ ಕರಬ ರೀದಲ್ ಕೋರಬಲ ಸಗದನ್ ಕಡಲ ಅದು ಡಬ ರದುನಿಮಿ ಶಬೋ ಕಬ ರಬ ಲಬ ಲೀಬಲೋ ಕೋತಲ ಬಂದಲ ಬೀಕಲಬ ರಗದುನಿಯ ಕಡಲ ಬೋ ಶತ್ರುರವ ರೀದಲ್ ಬೋ ರಗದನ್ ಕೆಡೆಗಲೋ ಕಲಬೋ ಶದನಿ ಕವನ್ ಕಡಬೋ ರಗದನ್ ಮೆನೆ ಲೇ ಕಲ್ಕು ರನ್ಕು ಟಲ್ಕ ಟಲ್ಬೆ ರೆನ್ಕೆ ಬೋಸೆ ಬಂದ ರ ಕ ದಲ್ಕ ರಾ ತೂ ಡಬ ನಾ ಕ ತೇ ಕನ್ಮ ಲೇಗದನ ತೂ ಡಬ ಮೋ ಶಗುದನ್ ಯ ಯಾಕ ಬ ವಾಹನಗಳ ರಕ್ತನ್ ತೆಲಿಕೆ ಪಡಗರದೆ

கடவுள் நிறுவல் அசாந்தி ரிபிக் அவர் ஆண்டவர் எங்கே இருக்கிறார் ஏ எனக்கு பதில் கொடுக்கலன்னு கேட்குற பிள்ளையை இன்றைக்கி ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறாய் லவ் ரபா சி தனக்கா துடபர் எம் த ரகதன் கே லே கனமா சகதினியா ரது லபர் ரகதனா கடலபர் எம் தேக்கே ரதன்மனமா ஷி டாக்கா துடா கலத்தினமா ஷபா லூக்கல்பரவா கத்துடா

രാജരീ അഭിഷേകത്തെ തീർക്കദർശന അഭിഷേകത്തെ അഭിഷേകത്തെ ആരാധന കൊണ്ടിഷേകത്തെ ഓരോ

ರಿಧಲ್ಕು ರವ ಸಂತುರಿ ಬಿ ರೇನ್ವೆನೇ ಹೆಸಲ್ಬುರೋ ರೀಮನ ಖಮನ್ಕರವೋ ಸಿ ಧನ್ಕರವರ ರೇವಭು ಶಂತು ರಬಲ ತುಡಬಲ ಕತಿಡಬಲವೇ ಋಗದಲ್ಬುರ ಸದು ನಮ ಶಂತುರಿ ಬಿ ರದು ನಮ ಕವಲ ಬರಬರವ ಇಬೊರ ಕಟುಲಬರದಿಯ ಲೇಧನ್ಮನ ಸಂತುಲ್ ಹೆಣೆ ಮೆಲೆ ನಮಕ್ಕುಕೊಲಬೋ ರಿಯಂಧರವೊ ಶಿಡಾಕ ತುಡಬರದಿ ಲೇಬರಕು ರಬಲ್ಕರವಾಸಂತರ அக்னி அக்கினி அபிஷேகம் அக்கினி அபிஷேகம் அந்த அபிஷேகம் நடத்தும் இந்த நாளில் குடும்பத்தை இரத்தத்துக்குள் வரைக்கிறார் உங்கள் குடும்பத்தை வேலை அடைக்கிறார் உங்கள் குடும்பத்தை சுற்றி அக்னி மதலை கட்டுகிறார் உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் ஒரு செட்டையினால் மூடப்பட்ட ஒரு மகிமை மூடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன் உங்கள் குடும்பத்தினுடைய வீட்டினுடைய வாசலுக்கு என்பதாக சுடருளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேர்பினை நிறுத்தி பாதுகாக்கும்படிக்கு கட்டளிருக்கிறார்

இந்த நாளில் உங்கள் மூலமாய் யாரெல்லாம் ஆசிர்வாதத்தை பெற்று கொண்டவென்று முன்குறித்திருக்கிறார் அத்தனை பேரை கத்தர் கொண்டு வந்து நிறுத்தி உங்களை கொண்டு ஆசிர்வதிக்க வேண்டியது ஆசீர்வதி செய்து முடிக்கத்தக்கதான் ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்ட அவிழ்க்கிறார் லோகபர் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டு கேன்சல் ஆகிறது எல்லா டெத் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது எல்லா பலவீனங்களை கத்தர் செய்கிறார் உற்றை தோட ஷிடா செய்கிறார் மேல ஆவிப்பொழுது உங்க மேல தம்முடைய ஆவி ஊற்றுகிறார் உன்மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார் உன் மேல ஒரு அக்னியை போடுகிறார் உங்கள் மேல் ஒரு வல்லமை போடுகிறார் உங்கள் மேல் ஒரு பலனை கொடுக்கிறார் நீ ரதுனி கபா நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும் மகனே மகனை நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும் நீங்கள் ஜபித்தால் அற்புதங்கள் நடக்கும் இந்த நாளை உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை ரிலைஸ் பண்ணுவாராக போராடி போராட இந்த ஆட்டை நாள் இந்த நாளை முடிக்க மாட்டீர்கள் உலங்கள் படிட்டு பாடி ஜபித்து இந்த நாளை முடிப்பீர்கள் கத்தர் அப்படிப்பட்ட அற்புதத்தை கத்தர் நடப்பிக்கிறார் இந்த நாளில் ஒரு அக்கினி பாய்கிறது வீட்டுக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகிறது வீட்டுக்குள் சமாதானம் உண்டாகிறது வீட்டுக்குரதமாய் உருதமாய் குடும்பத்துக்கு இருக்கிற அம்புகள்

பாம்பின் மேல்டப்பாய் பால சிங்கத்தையும்சர்பத்தை மீத்து போடுவார் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார் விசாச உங்களை கண்ட நடுங்கணும் மந்திர உங்களை கண்ட நடுங்கணும் சூனிய உங்களை கண்ட ஓடையணும் செய்வன உங்களை கண்ட எரிஞ்சு சாம்பலாகணும் அந்த அபிஷேகத்தை கத்தர் இப்பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கிற பேர் மேலே கட்டவிழ்க்க விரும்புகிறார் லோபரா சிடோ ரகதன் கிடபலா ரதனை ஷபனம கபலஹனா லூ கதன் மினிமே ஷேக்கெடி வியாந்து ரபலா சிகாது நம்ம ஷவரவரவா ரிதல் விரைவே கேட்டி குரபுல ஒரியந்த ரவிரவே ஷவரவர கோத்திரவா ரிதல் வரா சியந்த ரகதன் கரவர சந்துரபலோதினிக்கா லௌடபினா கல்பலா துன்மன சந்த ரகதின் கிரவோ ஷியாந்த லகன் கரவா রীবা বাবা বাবা কাঠে কাল বরো সৈকে রে রিদন বনা শান্তুরাদ লবক তড বরবা রিগদন মনিমা শিকাল কো রাহাতুন কারা বাস সৈকে লোকদন কারা বাস দুরুদনিক কদনামা রিবা মমা মমা শান্তুরাদ বরবা তুদান কারা বালা দিদ বালা শান্ত রেখনে মেলকু রগন খনা শিদা কা তড இப்பொழுதே ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது உங்கள் சிறசின் மேல் பாய்கிறது பெற்றுக்கொள்ளுக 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 ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கத்தறி கட்ட கட்டவிழ்கிறார் ஒரு விசேஷித்த வல்லமை கத்தறிப்பொழுது கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுக பெற்றுக்கொள்ளுங்க ரிவலவா சதுரிபி கதுரவா வசனத்திலே வார்த்தையிலே இந்த நாளில் வளர கத்திற்கிருவை தருகிறார் இந்த நாளிலே சத்துரு தொடாதபடிக்கு காப்பார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் வேலையடைத்து காக்கிறார் இந்த காலவேளை கலந்து கொள்ளுகிற உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்காமல் இருக்கவே இருக்காது நிச்சயமாகவே முடிவு உண்டு நம்பிக்கை வீண் போகாது நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்தது ஒரு மனிதனும் தடை பண்ண முடியாது இந்த நாளில் அவர் ரெடி பண்ணது கை கொடுத்தே தேர்வார் அவர் ரெடி பண்ணது யாரும் தடுக்க முடியாது லகுதன் மராசி கரவலா து நவா ஷிரோ கரவலா திடங்க கடல் கரா லகடா துடவலா கல்பரோ மேட்டன் ரதன் கனமா சந்தூரதில்லியா லதுனி வீட்டின் மேல் ஜன்னர்களில மேல் சட்டத்திலும் ஆட்டுக்குட்டின் ரத்தம் இப்பொழுது தெளிக்கப்படுகிறதை பார்க்கிறேன் வீட்டுக்கு இருக்கிற சத்துருடைய தந்திரங்கள் உட்டைக்கப்படுகிறது புதிய புதிய பிள்ளைகளை கத்த நிலைப்பு போகிறார் திரிபல சதுனி கபரவலபா சமுதாயத்தை ஒட்டி இருக்கிற போதையோ ஒன்றையும் கிட்ட வரக்கூடாது

எரே நம கட்டலு புரோசி ரே எந்துரபா சத்ருவை கையேடு இந்த நாளிலே பிள்ளைகளத்தோடு அதிகாரம் இல்லை கையம் கையை முறிக்கிறார் ஒரு அற்புதம் நடக்கிறது இயற்கை கப்பாற்பட்டு அற்புதம் நடக்கிறது இந்த நாளுக்குள் ஒரு அற்புதத்தை கண்டு சாட்சி சொல்ல கத்தர் கிருபை தருகிறார் வானம் திறக்கப்பட்டாயிற்று கர்த்தருடைய விளையாட அபிஷேக தைலத்தை ஊற்றி கொண்டே வருகிறார் நீ கோருவல சதுனே கதுரவல சிதன்வரா கொத்துரா லெகதிர்கரை வல உதிரவலவ ரவ கரபல சகதுரியாக்கடா

தம்முடைய கரத்தை வைத்து நேர்த்தே நடப்பிக்கிற மகிழ்ச்சியான காரியங்களை காட கத்த கிருவை தருகிறார் இந்த நாளில் ஒரு மகிழ்ச்சி இந்த நாளில் ஒரு சந்தோஷம் இந்த நாளில் ஒரு விடுதலை இந்த நாளில் ஒரு ஐஸ்வர்யம் இந்த நாளில் பலவீனம் இல்லை மாத்திரை இல்லை மருந்து இல்லை டேப்லெட் இல்லை ஹாஸ்பிட்டல் இல்லை நான் கேன்சல் பண்ணி போடுகிறேன் இந்த நாளுக்குண்டான விசேஷத்தை அபிஷேகத்தை வைத்து ஜெயத்தோடு முடிக்க கத்த கிருவை தருகிறார் ரபனிமா சிகதனமா கடவுள் அதுனமை கத்துடவா ரிபலா சிவந்தரவர் அதுனிமை சதுரவிழா கத்துடவா ரிதன்மனை கேட்டோக்கல் வர அதுனோ ரிபபா சகதனமா கத்துடபலவா ஓ ரேகலே கேரவன் குரவா ரேககமே காசி பந்தர ஹோஷிபா கரவா ரிதல் வர சகதனே கடனவ சகதன் மலோக்கல் பரஹதனே லிவனோ கல்பன துரபின சதுரிவி கவல வரவா ரிதன் மேனே கேட்டோ கடல் கரா லோபரவ சியம்த ரதனா கத்துடவா அப்படியாய் செய்ய போகிறதற்காக நன்றி நாம் மகிமைப்பட்டதற்காக நன்றி அற்புதங்கள் நடக்கிறதற்காக நன்றி லோகரபலவையில் இன்டர்னல் ஆர்கன்ஸை கத்தர் ஹீல் பண்ணி அற்புதம் செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறதற்காக நன்றி ರಿಲೋ ಬರೋ ಸಿರಬಲ ಮನಮ ಶಗದಿನಿ ಕದುರಬಲ ರಿಧನ್ಮನ ಸಂತೆರಬಲಿನ ಕಟು ಲಗನ್ ಮರವ ಕಾರಿಬೋ ಕದುರ ಬಿ ರಿಯಂತರಬಲೋ ಸೀಧನ್ ವರೆ ಕೊರವ ಕತುರ ಬಿ ನೀತರೆ ಕಲ್ಕುರೋಧನ್ಮನ ಕಲಬೇ ಶಗನ ರಿಮ ಮಮ ಶಬಲ ರಿಧನ್ಮನೆ ರಿಧನ್ಮನ ದಿನಮ ಹಂತರ ಬಲವರವ ரிவக்கரல் அதுர நிமக்கடலோடு திருபி ரதன் கர தியந்தர் ரவி சதுரபல கரபோ ரிதல் பரு தியக்கர தினம சகதினி கதுரபு ரிவபட்டை கரபல் அதுடபர் அதுன கத்துடபா நீர் அப்படி செய்கிறதற்காய் சோத்திரம் பெரிய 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 காரியங்களை செய்யும் வாக்கு தத்தம் உரிமையாக்கப்படட்டும் புதுப்பித்து ஆளை கட்டப்படட்டும் ரோதன் மனமா கத்துடபா வாக்கு தத்தம் நிறைவேறட்டும் இன்றைக்கு உங்களுக்கு கொண்டு செய்யறதை கத்த நிறைவேற்றி முடிக்கட்டும் ருதல்புரா சீதா கத்துரபா நகதன் கேரே

இந்த நாள் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நாளாக மாற்றி கத்தரவர்களை சபூர்ணமாக சாப்பிட்டு திருத்தடை செய்வார் என் ஜனம் இன்றைக்கு நீங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போக மாட்டீர்கள் இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபினால் கத்திர உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்திர உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸ்